உங்களுக்கான நம்பிக்கை என்கிற அருமையான நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை மறுபடியும் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இந்த நாளிலும் 1 சாமுவேல் புஸ்தகம் 17வது அதிகாரம் 50வது வசனத்துக்கு நேராக திருப்புகையில் இப்படியா எழுதப்பட்டிருக்கிறது. இவ்விதமாக தாவீது ஒரு கவணினாலும் ஒரு கல்லினாலும் பெலிஸ்தனை மேற்கொண்டு. David defeated Goliath. எப்படி? ஒரு கவன், அந்த ஒரு கல், அந்த ஸ்லிங், அது மாத்திரமல்ல அந்த ஒரு கூழாங்கல். பெலிஸ்தியன் யார்? அந்த கோலியாத். யாரும் வீழ்த்த முடியாத அந்த கோலியாத்தை இந்த தாவீது தன்னுடைய புத்தி கூர்மையினால, தேவன் தந்திருக்கிற அந்த கிருபையினால, அந்த பலத்தினால அந்த கோலியாத்தை வீழ்த்தி சாதனையாளராக இங்கே உருவெடுத்தார். இதற்கு முன்பதாக பார்க்கும் பொழுது ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த தாவீது காடுகளிலே இப்படிப்பட்ட இந்த கூழாங்கல், இந்த கவன், இல்ல தடி, இப்படிப்பட்ட உபகரணங்களை தான் எடுத்துட்டு போயிட்டு பாதுகாப்புக்காக அவர் ஆடுகளோடு இருந்திருப்பார் இல்ல. இப்பொழுது யுத்த களத்துக்கு வந்த இந்த தாவீது மற்ற யுத்த வீரர்களைப் போல கவசத்தையோ இல்ல தலைசீராவையோ ஹெல்மெட்டையோ ஈட்டியையோ பட்டயத்தையோ எடுத்துட்டு அந்த கோலியாத்துக்கு நேராக போகல. முன்னதாக அவர்கிட்ட என்ன இருந்தது அதை விசுவாசத்தோடு எடுத்துக்கொண்டு பயம் இல்லாமல் தேவன் தந்திருக்கிற அந்த கிருபையினால, அந்த விசுவாசத்தினால அந்த கோலியாத்தை வீழ்த்தி சாதனையாளராக அவர் உருவெடுக்கிறார். ஆண்டவர் இதன் மூலமாக நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார்? நமக்கு எதிர்காலத்திலே அநேக டாஸ்க்ஸ் வரலாம், அநேக காரியங்களை நாம் மேற்கொள்ள வேண்டியது இருக்கிறது, எத்தனையோ சூழ்நிலைகளை நாம் சந்திக்க வேண்டியது இருக்கிறது. வேலை நிமித்தமாக, குடும்பத்தின் காரியத்தின் நிமித்தமாக, தனிப்பட்ட நம்முடைய அலுவல் நிமித்தமாக அநேக காரியங்களை நாம் சந்திக்க வேண்டியது இருக்கிறது. ஆகையினால் ஆண்டவர் என்ன சொல்ல விரும்புகிறார்? முன்பதாக உங்களுக்கு இருக்கிற அனுபவம் நீங்கள் எதிர்காலத்தில் நீங்க சந்திக்க போகிற ஒவ்வொரு டாஸ்கையும் மேற்கொள்ள அது போதுமானது. முன்பதாக ஆண்டவர் கொடுத்திருக்கிற அந்த விசுவாசமும் கிருபையும், எப்படி தாவீது முன்பதாக அவர் அந்த தடி, அந்த கூழாங்கல், அந்த கவன் அவைகளை எடுத்துக்கொண்டு தான் சென்றார் அல்லவா? அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலே முன்பதாக ஆண்டவர் கொடுத்திருக்கிற அந்த அனுபவம், முன்பதாக இப்பொழுது இருக்கிற அந்த கிருபை, இப்பொழுது உங்களுக்குள்ளா இருக்கிற அந்த விசுவாசம், அந்த நம்பிக்கை, அதை எடுத்துக்கொண்டு நீங்கள் தொடர்ந்து ஆயத்தமாகி வருகிற எல்லா சூழ்நிலைகளையும் நீங்கள் எதிர்கொள்ள ஆயத்தமா இருங்க. அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், தாவீதை போல நீங்களும் சாதனையாளராக உருவெடுக்க முடியும். ஆகையினாலே இந்த வார்த்தையை சொல்லி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆகையினாலே நீங்கள் சாதனையாளர்கள். தாவீதை போல நீங்களும் முன்னதாக இருக்கிற அனுபவத்தை, முன்னதாக இருக்கிற அந்த கிருபையை, முன்னதாக நீங்க வைத்திருக்கிற விசுவாசத்தை எடுத்துக்கொண்டு எதிர்வரும் சூழ்நிலைகளை நீங்க மேற்கொள்ள ஆயத்தமாயிருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.